சமூக வலைதளங்களின் வண்ணமயமான உலகில் நடிகை நீலிமா ராணி ஒரு பிரகாசமான நட்சத்திரமாக ஜொலிக்கிறார். 42 வயதிலும் இளமையின் கம்பீரத்துடன் கவர்ச்சியான உடைகளில் தனது அழகை வெளிப்படுத்தும் புகைப்படங்களால் லட்சக்கணக்கான ரசிகர்களை கட்டிப்போட்டவர் அவர். அவரது ஒவ்வொரு இடுகையும் ரசிகர்களின் பாராட்டுகளால் நிரம்பி வழியும். ஆனால் இந்த புகழின் பின்னால் சிலர் அவரை விமர்சிக்கவும் கேலி செய்யவும் தவறுவதில்லை. சமீபத்தில் நீலிமா ராணியின் உடலமைப்பு குறித்து மோசமான கருத்துகள் சமூக வலைதளங்களில் பரவ, அவர் இதற்கு அளித்த பதில் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது. ஒரு மாலை பொழுதில் சென்னையின் அமைதியான ஒரு கஃபேயில் நீலிமா ராணி ஒரு பேட்டியாளரை சந்தித்தார். அவரது முகத்தில் எப்போதும் தவழும் புன்னகை இந்த முறையும் மாறவில்லை. சமூக வலைதளங்களில் உங்களைப் பற்றி வரும் மோசமான கருத்துக்களை எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்று பேட்டியாளர் கேட்டார். அந்த கேள்வியில் ஒரு தயக்கம் இருந்தாலும் நீலிமாவின் பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்தது. ஒருவன் என்னுடைய மார்பு பற்றியோ மூக்கு பற்றியோ மோசமாக பேசும்போது முதலில் ஒரு கோபம் வரத்தான் செய்யும். எனக்கு தோன்றும், நான் இன்னும் என் குழந்தைக்கு பால் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி பதிலடி கொடுக்கலாம். ஆனால் பிறகு நினைப்பேன், இதற்கு பதில் சொன்னால் என்ன மாறப்போகிறது? இன்று இவன், நாளை இன்னொருவன், ஒவ்வொருவருக்கும் பதில் சொல்லிக் கொண்டிருக்க முடியுமா? அதனால் நான் அதை தவிர்த்துவிட்டு என் வேலையை பார்க்க சென்று விடுவேன். நீலிமா ஒரு கணம் நிறுத்தி தன் காஃபி கோப்பையை மெதுவாக கையில் எடுத்தார். சிலர் என் உடல் எடையைப் பற்றி கேலி செய்தார்கள். அப்போது நான் என் இரண்டாவது குழந்தையை பிரசவித்திருந்தேன். பிரசவத்திற்குப் பிறகு உடல் எடை அதிகரிப்பது பெண்களுக்கு இயல்பு. ஆனால் அதை கூட சிலர் கிண்டல் செய்யும் அளவுக்கு மோசமாக பேசினார்கள். அவர்களுக்கு என்ன தெரியும்? உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு இவற்றின் மூலம் நான் மீண்டும் என் இயல்பு நிலைக்கு திரும்பினேன். ஆனால் இப்படியான கேலிகளுக்கு பதில் சொல்வது அந்த விமர்சனங்களை விட மோசமானது என்று நான் நினைக்கிறேன். நீலிமாவின் வார்த்தைகளில் ஒரு பெண்ணின் தன்னம்பிக்கையும் தன்னை தாழ்த்தி பேசுபவர்களை புறந்தள்ளி முன்னேறும் உறுதியும் தெளிவாக வெளிப்பட்டது. நான் இவற்றில் கவனம் செலுத்துவதில்லை. என் வாழ்க்கை, என் வேலை, என் குடும்பம் இவைதான் முக்கியம். மற்றவையெல்லாம் ஒரு காற்றலை போல வந்து போகட்டும் என்று சிரித்தபடி முடித்தார். அந்த பேட்டி முடிந்தபோது நீலிமா ராணியின் வார்த்தைகள் அங்கிருந்த அனைவரையும் சிந்திக்க வைத்தது. அவர் ஒரு நடிகை மட்டுமல்ல, தன்னை விமர்சிப்பவர்களுக்கு தன் உறுதியான மனோபலத்தால் பதிலளிக்கும் ஒரு வலிமையான பெண்மணி என்பதை மீண்டும் நிரூபித்தார். சமூக வலைதளங்களின் இரைச்சலுக்கு மத்தியில் நீலிமா தன் பயணத்தை தலைநிமிர்ந்து தொடர்கிறார். அவரது அழகும் தன்னம்பிக்கையும் அவரை பின்தொடரும் ரசிகர்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கிறது. மேலும் இதுபோன்ற தகவலுக்கு நமது சேனலை ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.